அதாவது சமைத்த உணவுகளில் உணவை சமைச்சிட்டாலே அதில் நீங்கள் என்ன சேர்க்கணும், அதை செரிமானம் செய்வதற்கு கண்டிப்பாக மருந்து பொருட்களை சேர்க்க வேண்டும். மருந்து பொருள் தான் மசாலா பொருள். பூண்டு, இஞ்சி, இது எல்லாமே, சீரகம், இது எல்லாமே உணவை, அந்த சமைத்த உணவை செரிமானம் செய்வதற்காக நாம் சேர்க்கிற மருந்து பொருள். ஏனென்றால் சமைத்த உணவுகள் நமக்கு நோய்களை தரும். அதனால் சமைத்த உணவுகளை செரிமானம் செய்வது என்பது ரொம்ப வன்மையான உணவு. சமைத்த உணவு என்பது வன்மையானது. நீங்கள் ஒரு உணவை ஒரு பச்சை க ஒரு பச்சையாக ஒரு கிழங்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா, ஒரு மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றீங்க, சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்றீங்கன்னா, பச்சையாக சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் தான் சாப்பிடுவீங்க. அதுலேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வலிமை வந்து குறைவானது தான், அளவானது போதும். அதை செரிமானம் செய்வதற்கு நம்ம உடம்பு வந்து உடம்புக்குள்ளே அந்த திறன் இருக்குது, இரைப்பையில் அந்த திறன் இருக்குது. நீங்கள் மருந்து பொருள் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதே கிழங்கை நீங்கள் வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா, அப்போ நீங்கள் இந்த மாதிரி பூண்டு, இஞ்சி இந்த மாதிரி ஒரு வேக வைக்கும்போது அதில் பூண்டு இஞ்செல்லாம் சேர்த்து சாப்பிடணும். அப்போ தான் அது செரிமானமாகும். வேக வைக்கும்போது அந்த உணவு மருந்தாக மாறுகிறது. சத்து வந்து போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவோம், வன்மையாக மாறுகிறது. மென்மையாக இருந்த பச்சையாக இருக்கும்போது அது மென்மையாக இருக்குது. அதை வேக வைக்கும்போது அது வன்மையாக மாறுகிறது, மருந்தாக மாறுகிறது. இன்னும் அதன் திறன் அதிகரிக்கிறது. அதனால தான் நம்ம சமைக்கிறோம். நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவைன்னு சொல்லிட்டு நாம் சமைக்கிறோம். சமைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த உணவு வன்மையாக மாறுகிறது. பச்சையாக இருக்கிற உணவு என்பது மென்மையானது. மென்மையான உணவுகளை செரிமானம் செய்வதற்கு இயற்கையாகவே நம்ம உடம்புல அந்த திறன் இருக்குது. இரைப்பைக்கு, குடலுக்கு அந்த திறன் இருக்குது. சமைக்கும்போது வன்மையாக மாறுகிற அந்த உணவை செரிமானம் செய்யும் பொழுது செரிமானம் செய்கிற திறன் நம்ம உடம்புக்கு கிடையாது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், நோ அதனால என்ன ஆகுது, உடல் ப கழிவுகள் உடம்புல தேங்குது, சரியாக செரிக்கப்படுவதில்லை, உணவுகள் சரியாக செரிக்கப்படுவதில்லை. அதனால் அது சளியாக மாறுகிறது, உடல் பருமன் ஏற்ப ஏற்படுகிறது. இப்படி பலவித பிரச்சனை, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது. அதனால் அந்த கழிவுகள் வந்து வெளியேறிடணும். அந்த சமைத்த உணவுகள் செரிமானமாக வேண்டும் என்றால் நாம தான் என்ன பண்ணணும், செயற்கையான ம அந்த செரிமானம் செய்வதற்கு ஏற்ற அந்த பூண்டு, இஞ்சி, சீரகம் இந்த மாதிரியான உணவுகளை உணவுகளில் சேர்க்க வேண்டும். நாம் ஒரு ஒரு இப்போ மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றோன்னா வெறுமனே வேக வச்சு சாப்பிடாம அதை துண்டு துண்டாக நறுக்கி அதில் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து நிறைய இஞ்சி நிறைய பூண்டு சேருங்க. ஒரு தேவையான அளவுக்கு இஞ்சியை போடுங்க. இஞ்சியெல்லாம் ம இஞ்சி பூண்டை வந்து நல்லா மிக்சடாக அரைச்சி அதில் சேர்த்து இஞ்சி பூண்டையும் வேக வைக்கணும். அதையும் நல்லா வேக, அதை பச்சையாக சாப்பிட்றக்கூடாது. இஞ்சி பூண்டையும் சேர்த்து வேக வச்சு அந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிட்டீங்கன்னா அப்போ அந்த மரவள்ளி கிழங்கு உங்களுக்கு செரிமானமாகும். சமைத்த உணவு செரிக்கிறதுக்கு இயற்கையில் நம்ம உடம்புக்கு திறன் கிடையாது. அப்போது நீங்கள் பச்சையாக சாப்பிட்டா இஞ்சி பூண்டு தேவையில்லை. பச்சை உணவுகளை செரிமானம் செய்வதற்கு நம்ம உடம்புக்குள்ளே திறன் இருக்குது. அந்த திறன் என்பது நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது.
அதனால் எப்போவுமே வந்து நீங்கள் எந்த உணவு சமைச்சிட்டிங்களா, அப்போ அந்த உணவில் ஏதாவது செரிமானம் செய்வதற்கு சீரகம், பூண்டு, இஞ்சி அந்த இதை சேர்த்தே ஆகணும். ஒரு குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா அதில் நிறைய, இப்போ ரசம் வைக்கிறீங்க, நிறைய பூண்டு சேருங்க. அது ஏன்னா அது சமைக்கிறீங்க, பச்சையாக இருக்கிற இதை வந்து நீங்கள் சமைக்கிறீங்க, பச்சை தண்ணியெல்லாம் அதில் வந்து புளி கிளி கரைச்சி ஊற்றி சமைக்கிறீங்க. அப்போது சமைக்கும்போது எந்த உணவை சமைச்சாலும் சரி, அதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து, இல்லைன்னா அந்த கழிவு அது செரிக்கப்படாது. கழிவுகள் உடம்புக்குள்ளே தேங்கும். செரிக்கப்படாத உணவுகள் சளியாக மாறும். கழிவுகள் எல்லாம் உடம்புக்குள்ளே தேங்கி உடல் பருமன் ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும். அப்போ ரத்தங்கள் எல்லாம் அசுத்தமாகிவிடும், நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், உடம்பு உஷ்ணமாகும். கழிவுகள் வெளியேறவில்லை என்பதால் உடல் உஷ்ணமாகும். இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதனால் வந்து வெறும் சமைத்த உணவுகள் இந்த மாதிரி செரிமானம் செய்வதற்கு பூண்டு, இஞ்சி, சீரகம் வேறு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து செரிமானம் செய்வதற்கான ஒரு மருந்து பொருட்கள் என்பதைத்தான் நாம் மசாலாவை சேர்த்து உண்ணுகிறோம். அதன் பிறகு வெறுமனே நூறு சதவீதம் சமைச்சு சாப்பிடாதீங்க, ஐம்பது சதவீத உணவு பச்சையாக சாப்பிடுங்க. அந்த பச்சையாக சாப்பிடுகிற அந்த ஐம்பது சதவீத உணவு காய்கறிகள், முக்கியமாக பழங்களை விட காய்கறிகள் தான் பச்சையாக சாப்பிடும்போது அதிக நன்மைகளை தரும். அத்துடன் பழங்கள், இந்த மாதிரி ஐம்பது சதவீத பச்சை உணவுகள், அதுபோல் ஐம்பது சதவீத சமைத்த உணவுகள். சமைத்த உணவுகளை சாப்பிடும்போது இஞ்சி பூண்டு என்பது செரிமானம் செய்வதற்கு, கழிவுகளை வெளியேறுவதற்கு, உடம்பில் தங்க விடாமல் வெளியேற்றுவதற்கு இது தேவைப்படுகிறது. இதன் மூலம் வந்து சமைத்த உணவுகளால் நமக்கு உடம்புக்கு பெரித பாதிப்பு எதுவும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் நம்ம இத்தனைக்கும் நம்ம சமைச்ச இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து கூட கழிவுகள் வெளியேறிடுச்சுப்பா, அதனால சமைச்ச உணவுகளால் எந்த ப பாதிக பாதிப்பும் எனக்கு ஏற்படாதுன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அந்த சமைத்த உணவே ஒரு பாதிப்பு தான். அப்படிங்கும்போது அது முழுமையாக கழிவுகள் வெளியேறினா அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஐம்பது சதவீத பச்சை உணவுகளை சாப்பிட வேண்டும். இந்த சமைத்த உணவுகளை சமன் செய்வதற்கு, சமைத்த உணவுகளால் ஏற்படும் பக்க விளைவுகளை சமன் செய்வதற்கு ஐம்பது சதவீத பச்சை உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும். அது பழங்களாக, காய்கறி காய்கறிகள் அதில் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் காய்கறி, இருபத்தஞ்சி மீதி இருபத்தஞ்சி சதவீதம் அது பழங்களாக இருக்கலாம், அல்லது பருப்பாக இருக்கலாம், பயிர் வகைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பச்சை உணவுகளை ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் சமைத்த உணவு. சமைத்த உணவை சாப்பிடும்போது இஞ்சி, பூண்டு, சீரகம் இந்த மாதிரி சரி அதை செரிமானம் செய்வதற்கு மருந்து பொருட்கள் என்கிற மசாலா பொருட்கள் இப்படி சேர்த்தா நமக்கு நோய்களே வராது, மருத்துவரிடம் நாம் போக தேவையில்லை.